Hello Makkalay, welcome back another video in Madurai. மதுரையில் இப்போ வந்து லஞ்ச் ஸ்பாட் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு கடை வந்து நம்ம எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் போகும்போது இந்த கடை வந்து நான் எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க. எப்படின்னா அந்த கடையை முடிச்சுட்டு போய் ஜூஸ் குடித்தோம். ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே இப்படி திரும்பும்போது பார்த்தீங்கன்னா Kanagu Mess சொல்லிட்டு இந்த கடையை வந்து நான் பார்த்தேன். உள்ளே போய் பார்க்கும்போது எப்படின்னா நாட்டுக்கோழி சாப்பாடு வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பதினாறு வகையான குழம்போட வந்து இங்கே சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. எப்படி சொல்கிறதுனா ஒரு கிராமத்து ஸ்டைல் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தாங்க, வீட்டையே தான் அப்படியே மெஸ் மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் வந்து இந்த கடையை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டுக்கோழி தான் இங்கே எல்லாமே நாட்டுக்கோழியில் இருக்குது. அப்புறம் மட்டனில் இருக்குது, மீன் இருக்கே தவிர பிராய்லர் கோழி இங்கே இல்லவே இல்லை. பிரியாணி இருக்குது, நாட்டுக்கோழி பிரியாணி, சிக்கன் பிரியாணி இருக்குது, ப்ளைன் பிரியாணி, அது பார்த்தீங்கன்னா சாப்பாடு. அதேமாதிரி மதுரைனாலே மட்டன் தான். மதுரை வந்தீங்கன்னா நீங்கள் மட்டன் சாப்பிடாம போக மாட்டீங்க. ஆனால் ரெண்டு நாளாக நான் மட்டன் சாப்பிட்டு மட்டனே வெறுத்துட்டேன், அந்த அளவுக்கு இருக்கு என் நிலைமை. ஏன்னா கண்டினியூஸாக வரும் மட்டன் சாப்பாடு மட்டன் சாப்பாடாக போயிட்டு மட்டனே வேணான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அந்த கடை நம்ம பிளான்லேயே கிடையாதுங்க. அந்த கடை நம்ம ஒரு அங்கே ஒரு கடை எடுத்தோம், எடுத்துட்டு ஜூஸ் குடிச்சோம். ஜூஸ் குடிச்சு அப்படி ரிட்டர்ன் போகிறோம். இந்த ஆப்போசிட்ல போட்டுருந்துச்சா மெஸ்ஸுன்றதுனால நிறுத்தினேன். நிறுத்தின மாதிரி இது ஒரு வீடு வீடு செட்டப்பில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போய் கேட்டோம், நம்ம வீடியோ பண்ணிக்கலாம் வந்து பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பண்ணலாம்னு வந்திருக்கோம். கடையை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம என்ன சொல்கிறது, ஒரு பிளானே இல்லாமல் வந்துருக்கிறோம். இந்த கடையை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம உள்ளே போயிட்டு நம்ம அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம்.
கடை ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தில் ஆரம்பிச்சோன்னே. இந்த வருஷத்தோட இருபத்தஞ்சி வருஷத்தை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னே.
நான் சில்வர் ஜூப்ளிண்ணே.
ஆமாண்ணே, சில்வர் ஜூப்ளி தானே.
ம்
கிராமத்தில் இருக்கோம், நம்ம அவ்வளோதானே செய்ய முடியும். இந்த சில்வர் ஜூப்ளி கடை ஆரம்பிக்கும் போது எங்கள் அப்பா தான் ஆரம்பித்தார். அப்போ வந்து ரொம்ப சின்ன கிராமம் தான், பெரிய அளவில் வளர்ச்சி கிடையாது. அன்றைக்கி சாப்பாடு வந்து பத்து ரூபாய்க்கு ஆரம்பித்தோம். சாப்பாடு பத்து ரூபா, நாட்டுக்கோழி வந்து பன்னெண்டு ரூபா அப்படின்னு சொல்லி அருளானந்தர் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல தேவர் சிலைக்கு முன்னாடி ஒரு சின்ன கடையாக நாங்கள் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் காலப்போக்கில் தேவைகள் அதிகமாக இருந்தாலும் எங்கள் சொந்த இடத்துல வந்து நாங்கள் கடையை அப்படி வச்சு நாங்கள் முன்னேறி கொண்டு வந்தோம்.
இருந்த இடம் தான் முதல் சின்னதாக குடிசை போட்டு பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆமாம், உங்களை பழைய வீடியோ நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம், சின்ன குடிசையில் தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூட இந்த ரெனோவேஷன் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் பண்ணோம்.
ஒன் மந்த் ஆகுதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே
ஏன்னா அடுத்தடுத்து வரவங்களாம் பிள்ளைகளாம் ஜென்ரேஷன் மாறிட்டே வருது. அவங்களுக்கு கொஞ்சம் நீட்டாக ஹைஜீனிக்காக எதிர்பார்க்குறாங்க. குடிசையிலேருந்து ஏதாவது தூசி விழுந்துருது, அதனால் கொஞ்சம் நம்ம இடத்த கொஞ்சம் மாற்ற சொன்னாங்க. அதனால் நம்ம அந்த இப்போ இருக்க கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இடத்தையும் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி பண்ணியிருக்கோம். இல்லை, குடிசை செட்டப்பு இருக்குது, கொட்டகை போட்டிருக்கோம். அங்கேயும் சேர் போட்டு உட்காந்து சாப்பிட்றது இடம் இருக்குது, தனியாக இருக்குது.
ஓகே
ரூமில் உட்காந்து சாப்பிட்லாம். வெளியே இந்த அட்மாஸ்பியருக்கு நல்லா இருக்குது. இப்படி உட்காந்து சாப்பிட்றவங்க சாப்பிட்றாங்க.
ஓகேண்ணே. நான் பதினாறு வகையான குழம்போட நாட்டுக்கோழின்னு போட்டிருக்கீங்களா? என்னென்ன குழம்புண்ணா?
என்ன வகை குழம்புன்றது நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்புல ஐர மீன் குழம்பு இருக்குது, கழுத்தி மீன் குழம்பு வைப்பாங்க, கெண்டை மீன் குழம்பு வைப்பாங்க, குடல் குழம்பு, தலைக்கறி குழம்பு, ஈரல் குழம்பு, இறா குழம்பு, புறா குழம்பு, வாத்து குழம்பு, நண்டு குழம்பு, பெப்பர் சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி பதினாறு குழம்பு இருக்குண்ணே. எலும்பு குழம்பு, இந்த பதினாறு குழம்பு நீங்கள் டக்குன்னு கேட்டீங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அன்னன்னைக்கு மார்க்கெட்லேருந்து ஒரு சில பொருட்கள் கிடைக்கிறத பொறுத்து தான் குழம்போட வெரைட்டிஸ் இருக்கும். பதினாறுன்றது ஒரு ஸ்டாண்டர்டாக வச்சுருக்கோம். ஒரு நாளைக்கு பன்னெண்டு இருக்கும், ஒரு நாளைக்கு பதினேழு பதினெட்டு வரைக்கும் கூட போவோம். இது வந்து கிடைக்கிற பொருளை பொறுத்து மாறும்.
ஓகே, டெய்லி அந்த நிலவரத்தை பொறுத்து மாறும்.
டெய்லி அந்த நிலவரத்தை பொறுத்து பன்னெண்டு குழம்பு குறையாமல் ரெடி பண்ணிடுவோங்க. இப்போ இறாலாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் குழம்பு வச்சோம்.
ஓகே.
இப்போ அது வந்து அது தொக்கா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த குழம்பு கொடுக்க முடிய மாட்டேங்குது. தொக்கா கேட்குறவங்களுக்கு அந்த குழம்போட கொடுக்கும்போது அது வந்து குழம்பு ஊற்ற முடியாது. அந்த மாதிரி சில ஐட்டங்கள் ஐர மீன், இறால்லாம் வந்து கொடுத்துறோம். மற்றபடி நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு, குடல் குழம்பு, தலைக்கறி குழம்பு, ஈரல் குழம்பு, பெப்பர் சிக்கன் குழம்புலாம் எல்லாருக்குமே அன்லிமிட்டடாக கொடுக்குறதா இருக்குது. பக்கம் காலேஜ் ஸ்டூடெண்ட் வச்சு இந்த கடையை முதல் உருவாச்சு.
ஆ
அவங்களுக்கு அன்றைக்கி அந்த பத்து ரூபா ஒரு சாப்பிட்றதே கஷ்டமாக இருக்கும்போது அப்பா ஓனர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னைக்கு எந்த சூழ்நிலையிலையா விலைவாசி மாறும், நான் பத்து ரூபாய்க்கு போட்டது நீ பத்து ரூபாய்க்கு கொடுக்க முடியாது. ஆனால் அன்னைக்கு கொடுத்த அன்லிமிட் இன்றைக்கி நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓ, அன்லிமிட்டட் தான் சாப்பாடுங்களா?
அன்லிமிட் தான் சாப்பாடு, லிமிட் கிடையாது. அதனால் அதை மாற்றிக்கிறல, தரத்தை மாற்றலை, நாங்கள் கொடுக்குற அளவை மாற்றலை. இன்றைக்கி இருக்க பொருளாதாரத்துக்கு நீங்கள் என்ன ஒரு விலை நம்ம மட்டன் வாங்குறோன்னா என்ன ரேட்டு போட்டு வாங்குறோமோ அதுலேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அதை வச்சு தான் நாங்கள் பண்ணுறோம். ஒரு நாற்பது ஐட்டத்துக்கிட்ட வந்துடும்ண்ணே சைட் டிஷ்.
நாற்பதுங்களா?
ஆமாம்,
என்னென்ன வரணும் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கண்ணே.
நாட்டுக்கோழியை பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பீஸ் தருவாங்க, நாட்டுக்கோழி சாப்ஸ் தருவாங்க, நாட்டுக்கோழி பெப்பர் தருவாங்க, நாட்டுக்கோழி சாப்ஸ் பிச்சு போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க, குடல், எண்ணெய் சுக்கா, மட்டன் சுக்கா, மட்டன் காடி சாப்ஸு, மட்டன் உப்பு கறி, தலைக்கறி, தலைக்கறி போன்லெஸ்ஸு, ஈரல், இறால், புறா, வாத்து, நண்டு lollipop, chicken lollipop, chicken sixty five, மூளை, சுவரொட்டி, ரத்த பொரியல், கோலா உருண்டை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குண்ணா.
என்ன நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்களே, எப்படி இருபது மேலே சொல்லிட்டு இருப்பீங்க போல இதை.
ஆ கேட்டீங்க டக்கு டக்குன்னு என்ன எனக்கு தெரிஞ்ச வாயில் எவ்வளோ கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இருக்குண்ணே, ரெகுலராக இருக்கும்.
டெய்லி வந்தாலுமே கிடைக்குமா இது எல்லாமே?
ஆ கிடைக்குண்ணே. இப்போ சீசன் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐர மீன், புறா, இதெல்லாம் கொஞ்சம் சீசன் ஃபுட்டு தானே. ஏன்னா ஒரு ஆற்றுல தண்ணி வர டைம் தான் அந்த ஐர மீன் கிடைக்கும்.
ஓ,
அந்த டைம் நாங்கள் வந்து கொஞ்சம் லம்பா பர்ச்சேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறதுக்கு ரீசனிங்காக இருக்கும். ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியும். வளர்ப்பயிரை மக்கள் விரும்பி சாப்பிட்றது இல்லைண்ணே. அதனால் நம்ம அந்த ஐரையை வாங்கி கொடுக்குறோம்.
ஐர மீன் சீசன்னா எப்போண்ணா அந்த சீசனு?
உங்களுக்கு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரல் வரைக்கும் வரும்.
அந்த சமயம் தான்.
மற்ற நீங்கள் ஆர்டராக கொடுக்கும்போது நம்ம அதுக்கான மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து தான் செஞ்சு கொடுப்போம். ஐர மீன் பார்த்தீங்கன்னா உயிரோடு எடுத்துட்டு வந்து நம்ம பாலில் கழுவி அதுக்கப்புறம் அந்த மண்ணெல்லாம் போனதுக்கப்புறம் குழம்பை கொதிக்க வச்சு இறக்கி அதுக்கப்புறம் ஐர மீன் உள்ளே கொட்டுவாங்க.
ஓகே, என்ன
இது அது ப்ராசஸ்.
அதான் சார். சமைக்கிறதெல்லாம் யாருங்க?
எல்லாமே ஓனர் தானே.
பேர் சோனியா காந்தி மேடம் தான். அவங்க தான் ஆளினால் எல்லாமே என் மிஸ்ஸஸ் தான்.
உங்கள்
அவங்க படிச்சிருக்காங்க, ஜாப் கிடச்சிச்சு போகல, அவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணுவோம்.
ஓகே,
ஏன்னா என்ன சம்பாதிச்சாலும் இப்படி ஒரு தொழில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா பணம் இருக்குது, ஆயிரம் தொழில் பண்ணலாம், ரியல் எஸ்டேட் பண்ணலாம், எல்லா தொழிலும் பண்ணலாம்.
சொந்த தொழில்
இது ஒரு மன நிறைவான தொழில் இல்லையா? சாப்பாடு போடுறோம் டெய்லி ஒரு நூறு பேத்துக்கு பணம் வாங்கிட்டு தான் பண்ணுறோம். பட் இருந்தாலும் ஒரு திருப்தி இருக்குது, நம்மளுக்கு சாப்பாடு போடுறோம் அப்படின்னு ஒரு திருப்தி இருக்குது. சாப்பிட்றவங்களும் மனசார நம்மளை வாழ்த்திட்டு போகிறாங்க, நல்லா இருக்குது சாப்பாடு. இந்த எல்லாம் கல்ச்சர் மாறிட்டு இருக்கு இல்லையா? உங்களுக்கு பழைய டேஸ்ட்டுக்கு கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் மக்கள் வந்து இப்போ இருக்க எல்லா இடத்த விட இங்கே நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குன்னு சொல்லி சாப்பாடு தான் ஃபேமஸ். என் கரண்ட் இல்லை, எல்லா கடையிலும் நீங்கள் சாப்பிட்டாலும் மதுரையை பொறுத்தளவுக்கு எல்லா இடத்துலையுமே சாப்பாடு நல்லா இருக்கும்.
இல்லை, எந்த கடையில்?
ஏன்னா அது சாப்பாடு தலைநகரம் தான். அது சைவமாக இருந்தாலும் சரி, அசைவமாக இருந்தாலும் சரி.
சாப்பாடுக்கு அப்பால மட்டனுக்கு ரொம்ப முக்கியம், முக்கியமான ஒரு இது.
ஆமாம் ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டனை சுக்கா வைப்பாங்க, மட்டனை தட்டி ஒரு காடி சாஸ் மாதிரி போடுவாங்க.
அதே வெரைட்டி
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மாதிரி மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மட்டனை பல வகையில் பிரித்து செஞ்சிடுறாங்க, அவ்வளோதான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சாப்பாடுலாம் என்ன விலைண்ணா?
சாப்பாடு இப்போ நூறுரூவாக்கிட்டானே. ரொம்ப வருஷமாக அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா கொண்டு வந்தோம். அப்புறம் நம்ம அன்லிமிட் கொடுக்குறோம், உங்களுக்கே தெரியும். எல்லாமே விலை ஏறிடுச்சு. இப்போ நான் திருப்பி கம்மியாக கொடுத்து நாங்கள் கம்மியாக பண்ண முடியாது. நாங்கள் திருப்பி விலையை ஏற்றுருக்கோம். ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ இல்லை அஞ்சு வருஷமோ இல்லை விலை ஏற்றாமல் பொருளா மக்கள் வெளியில் பொருளாதார பொருள் விலை ஏறலைன்னா நம்ம ஏற்ற போகிறது இல்லை. எல்லா விலையும் ஏறுது. மக்களுக்கு நம்ம கொடுக்குற சேலரி விலை கூடிருச்சு, கரண்ட் பில் விலை கூடிருச்சு, எல்லாமே கூடிருச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வைக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஹையஸ்ட் விலைனா என்னண்ணா?
புரியுதுங்களா?
அதிகபட்ச விலைனா என்னது?
அதிகபட்ச விலை வந்து நான் நம்மளுக்கு நாட்டுக்கோழி சாப்ஸ், மட்டன் காடி சாப்ஸ் தான்.
ஓகே
அதாவது விலை அதிகன்றதை விட அந்த அந்த அளவுக்கு குவான்டிட்டி இருக்கும்.
ஓகே ஓகே.
அறுபது ரூபாய்க்கு குடல்னு சொல்லிட்டு சின்ன கிண்ணத்தில் வைக்கிறத விட நம்ம நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினாலும் அது நாலு கப்பு அஞ்சு கப்பு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மூணு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும்.
ஒன்று வாங்கி நாலு பேர் ஷேர் பண்ணிக்கலாம்.
நாலு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணி சாப்பிட நிறையாவே இருக்கும்.
ம்,
ஏன்னா இப்போ கொடுக்கலாம், அறுபது ரூபா ஐம்பது ரூபா கொடுக்கலாம். அது கொடுத்தோம்னா அது என்னன்னா சாப்பிட்ட மாதிரி அவங்களுக்கு இருக்காது,
சும்மா ஊறுகாய் சாப்பிட்ட மாதிரி ஆகிடும்.
அது பிரயோஜனம் இல்லைங்களா? இங்கே வரவங்க எல்லாமே நல்லா சாப்பிட்றதா வராங்க, நல்லாவே சாப்பிட்றாங்க, ஃபேமிலியோடு வராங்க. ஒரு குடல் வாங்கினா மூணு பேர் ஷேர் பண்ணி, மட்டன் வாங்கினா ஷேர் பண்ணி சாப்பிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே. நான் வெளியில் ஒரு திருக்குறள் ஒன்று எழுதி போட்டிருந்தேங்க, அதை பார்த்தேன்.
ஆமாண்ணே,
அது யாரோட ஐடியாண்ணா?
ஐடியா என்ன தானே நம்மளுடைய தான். என்னன்னா ஆக்சுவலாக வந்து குறளுடைய விளக்கமாக தான் அதிலே போட்டிருக்கேன். உணவளிக்கிறவனுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நிலம் வந்து விதைக்கணுன்ற அவசியம் இல்லை, அது தானாகவே விளையும். எண்ணம் தான். இப்போ என்கிட்ட வரவங்களே சாப்பிட்டு பணம் இல்லைன்னு சொல்கிற ஆட்களும் இங்கே நடந்துட்டு தான் இருக்கும். நாங்கள் யார்ட்டையும் கோவிக்க மாட்டோம். வீம்பு செய்கிறவங்களும் இல்லை, நம்மளுக்கே தெரியும் அவங்கள்ட்ட பணம் இல்லை, சரி சாப்பிட்டுட்டாங்கன்னா சந்தோஷமாக அனுப்பிச்சி வச்சுருவோம். அதே மாதிரி அன்னதானத்துக்கு நாங்கள் முன்னுரிமை பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு சாப்பாடு சம்மந்தமாக எதுனாலும் செஞ்சு தரோம். அதை நாங்கள் ஹோட்டல் தொழிலில் இருக்கிறதுனால அதை நாங்கள் மன நிறைவோடு செய்கிறோமே, அவ்வளோ.
கடை டைமிங்?
காலையில் பதினொன்றரை மணினே அஞ்சரை வரைக்கும் சாப்பாடு கொடுக்குறோம். நாலு வகையான பிரியாணி கொடுக்குறோம். நாட்டுக்கோழி biryani, chicken biryani, mutton biryani, chicken sixty five biryani கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ அது எங்களோட சில கஸ்டமர் கேட்டாங்க, டவுனுக்குள்ளேலாம் பக்கெட் பிரியாணி போடுறாங்க போடுங்கன்னு கேட்டாங்க.
ஆ,
அதையும் நாங்கள் ஒரு ஆஃபரோடு போட்டோம். அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது மக்கள்கிட்ட, செஞ்சு கொடுத்துட்ருக்கானே.
மகா சிவராத்திரினே, தீபாவளி, பொங்கல், ஏன்னா வேலைக்கு ஆள் வர மாட்டாங்க எல்லாருமே. எங்களுக்கு கடை வைக்கணும் விருப்பம் தான். இந்த வேலை செய்கிறவங்களுக்கு அன்னைக்கு தான் நல்ல நாள் திருநாள்ன்றதுனால அவங்களும் கிளம்பிடுவாங்க.
ம்
So maximum three days four days அந்த நாட்களில் லீவ் வரும்.
சரி இருக்கும். கடையோட லொக்கேஷன் எங்கன்னா இது கரெக்டாக இது?
இது வந்து Karumathur Arulanandar college women's hostel பக்கத்தில், லேடிஸ் ஹாஸ்டல் பக்கத்தில் இந்த கடை அமைஞ்சிருக்குண்ணே.
இந்த கடை இருக்குது.